ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முதல்ல துர்க்கையம்மன் கோயிலுக்கு தான் இன்றைக்கி காலைல மார்னிங் சீக்கிரத்தில் கிளம்பிட்டோம். ஏன்னா கூட்டம் வந்துட்டு இதான் வந்து தீபம் ஏற்றுற இடம். நெய் விளக்கு ஏற்றிட்டு அப்படியே நேராக உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டோம். ஏன்னா கொஞ்சம் லேட்டாச்சு அப்படின்னா கோயிலில் பயங்கர கூட்டம் வரும். பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் நின்றுருக்காரு பாருங்கள், அவ்வளோதான் கூட்டம். நாங்கள் சீக்கிரமே போனதுனால கூட்டம் இவ்வளோ தான். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அங்கே வெளியில் கேட்டு முடிய இருக்கும். நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு வரதுக்கு கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிரும். அதனால வந்து கொஞ்சம் சீக்கிரமே கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்து பா பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டு நிற்கிறாங்களா, அவர் தான். இவ்வளோ தான் கிட்டத்தட்ட நல்லா இருந்தால் ஒரு இருபது பேர் தான் இருப்பாங்க. இதுக்கே வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாமியை கும்பிட்டு நாங்கள் வாங்கிட்டு போன தேங்காய், பழம், மாலை, பத்தி, சூடம் எல்லாம் வச்சு உள்ளே போய் இது வந்து ரொம்ப துர்க்கையம்மன் வந்து ரொம்ப அதாவது என்ன சொல்லுவாங்க, ராகு காலத்தில் விளக்கு போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த ராகு காலம் முடிகிறதுக்குள்ளே விளக்கு போடணும்னு சொல்லிட்டு நாங்களும் வந்துட்டோம். முன்னாடி விளக்கும் போட்டாச்சு. இப்போ கியூவில் நின்று சாமியை கும்பிட்றதுக்காண்டி நம்ம நின்றுட்டுருக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் குறைய குறைய நம்மளும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் நம்ம சாமிக்கு வாங்கிட்டு போனோம் பூ, மாலை, பத்தி எல்லாம் கொடுத்து அர்ச்சனையும் பண்ணி சாமியை நல்லபடியாக திருப்தியாக கும்பிட்டு ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் பூசாரி உடச்சி கொடுத்த தேங்காய், பழம் எல்லாத்தையும் எடுத்து அந்த அர்ச்சனை தட்டிலேருந்து எங்களை நாங்கள் கொண்டு போன பைக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இருந்தோம். எடுத்து போட்டுட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் எங்கிட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரத்துக்கடியில் ஒரு சாமி இருந்தது. நானும் இந்த துர்க்கையம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போயிருக்கேன். கொஞ்சம் ஒரு மூணு மாத காலமாக கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லி போகலை. அதனால தான் இந்த தடவை நான் போனேன். இங்கேயும் வந்து ஒரு மூணு சுற்று சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஐயனார் சிலை இருக்கும். அது அது பக்கத்தில் உண்மைக்குனே ஒரு நாய் பக்கத்தில் இல்லை, நான் அந்த ஐயனார் சிலைக்கு முன்னாடி நின்றுட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் போகிற வட்டெல்லாம் பார்ப்பேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நான் இப்போ இந்த இந்த சா இந்த வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அந்த சாமி கும்பிட்டு போகிற அது பக்கத்தில் நின்றுட்டு இருந்தது. சரின்னு சொல்லி அதுக்கும் அதையும் அங்கேயும் பார்த்துட்டு ஐயனாரையும் நல்லபடியாக கும்பிட்டுட்டு அப்படியே நவகிரகங்கள் இருந்தது. நவகிரகங்களையும் நல்லா சுற்றி கும்பிட்டுட்டு அந்த கோயிலில் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துருந்துட்டு அங்கே கொடுத்த வாழைப்பழத்தை ஆளுக்கு ஒவ்வொரு பழம் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கேருந்து வெளியில் வ கோயிலுக்கு வெளியே வந்து மேலே வந்து இசை இந்த துர்க்கை அம்மன் வந்து மேலே கோ கோபுரத்துக்கு அந்த மேலே உச்சியில் இருக்கும் இல்லையா, அதோட சிலை இருக்கும். அதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே மெல்ல அந்த இந்த இசைக்கு இந்த துர்க்கையம்மன் கோயிலேருந்து நாங்கள் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இதில் ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருந்தோம். அது இடம் வாங்கி போட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலஞ்சு வருஷம் ஆச்சு. நாங்கள் வாங்கி போட்டப்போ முள்ளாக இருந்தது. இப்போ ரோடு கிட்டெல்லாம் போட்டு போ போட போகிறாங்க. இனிமேல் விற்றா நல்ல ரேட்டுக்கு போகும். நாங்கள் நம்மளுக்கும் சரி பசங்களை படிக்கிறதுக்கு ஃபினான்ஸ் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. சரி அதை விற்கலான்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி தான் ரெண்டு பேருமே வந்து பைக்கில் அப்படியே போய் பார்த்தோம். பார்த்தோன்னா பாதி ரோடு போட்டிருந்தாங்க, பாதி எங்கள் இடத்து சைடு இன்னும் ரோடு போடலை. நம்ம இடம் பார்த்திங்கன்னா ரோட்டிலேருந்து அப்படியேவும் ஒரு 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 என்ன எப்படி சொல்கிறது, ஒரு ஆஃப் ஒரு பத்தடி பத்தடி இல்லை, ஒரு இருபது அடிக்கு அப்புறம் ரோட்டு மேலேயே நம்ம இடம். அப்படியே அதையும் பார்த்துட்டு சரி இன்னும் ரோடு போடலை, இன்னும் இது எப்படி ரோடு போடுறதுக்கு இன்னும் ஒன் மந்த்துக்கிட்ட ஆகும், இப்போதைக்கு விற்க முடியாது அப்படின்னு சொல்லி அதையும் தெரிஞ்சுட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இசக்கியம்மன் சொ கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அங்கே வந்து இருக்கிற இசக்கியம்மன் சிலை வந்து நாங்கள் எடுத்து வச்சது தான். பொதுவாக எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட்டு. எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்திங்கன்னா யார் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு சிலை எடுத்து வைங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கள் வீட்டுக்காரு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து வச்சுருவார். அப்படி தான் எங்கள் தெருவில் இருக்கிற அனைத்து சிலைகளுமே எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து வச்சது தான். சரின்னு சொல்லிட்டு இசக்கியம்மன் கோயிலில் இருக்கிற நம்ம சிலை, நான் இப்போ அந்த கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆகிட்டா, சரி அப்படியே போய் நம்ம அதையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த பார்த்துட்டு அப்படியே ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். போய் அங்கே இசக்கியம்மன் கோயிலில் ஒரு பூசாரி தாத்தா இருப்பார். அவருக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வயசு. இந்த வயசுலேயும் அவர் வந்து அந்த சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறது, அந்த சாமியை அலங்கரிக்கிறது, அந்த வேலை இன்னும் பண்ணிக்கிட்டு இருந்தார். எனக்கெல்லாம் அவ்வளோ ஆச்சரியம். அந்த வயசில் நானும் உயிரோடு இருப்பேனா என்னன்னு எனக்கே தெரியவே தெரியாது. அப்போ அந்த தாத்தா கேட்டார், ஏம்மா இவ்வளோ நாள் வரல அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்சம் முடியல தாத்தா அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன முடியலனாலும் கோயிலுக்கு வந்துருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். மறக்காமல் வெள்ளி செவ்வாய்க்கெல்லாம் போயிடுவோம். ஒரு மூணு மாத காலமாக தான் நான் போகலாம், ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் ரெகுலராக போயிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அந்த இசக்கியம்மன் கோயிலில் போய் அங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் இருப்பார், அப்புறம் முருகர் இருப்பார், அதுக்கப்புறம் நான் உள்ளே தான் வந்து இசக்கியம்மன் அந்த சாமி இருக்கும். அப்படியே சரின்னு சொல்லி அங்கேயும் வந்து நாங்கள் தேங்காய் பழம் பூ எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அங்கேயும் வந்து விநாயகர் முருகர் எல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறமேட்டு இந்த இது இதுதான் வந்து விநாயகர். இங்கே இங்கிட்டு இப்போ அதில் பாருங்கள் இசக்கியம்மன் சொல்லி போட்டிருக்குல, இதுதான் அந்த சாமி. இது வந்து அந்த ரோட்டு மேலே இருந்துக்கிட்டு அங்கே போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் காவலாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியேவும் விநாயகரை கும்பிட்டுட்டு முருகரையும் கும்பிட்டுட்டு இது வந்து முருகர் சிலை.
அவங்க கையெழுத்து வாங்கிட்டு
இப்போது இதுலேருந்து நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இசக்கியம்மன் கோயில் சிலை இருக்கும். அந்த சிலை வந்து கிட்டத்தட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு முப்பதாயிரம் கொடுத்தோம் சிலைக்கும் அன்னதானத்துக்கும் சேர்த்து. இப்போ அந்த சிலையை காட்டுறேன் பாருங்கள். இந்த இருக்குல்ல இந்த சிலை தான். சரி, நாங்கள் எடுத்து வச்ச சிலைக்கு அந்த நாங்கள் கொண்டு போன பூவு தேங்காய் பழம் எல்லாம் உடச்சி சாமியை கும்பிட்டுட்டு அந்த கோயிலையும் கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்துருந்துட்டு கொஞ்ச நேரத்தில் அப்படியே கிளம்பிட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மார்னிங் கிளம்புனதுலேருந்து ஒரே கோயில் கோயில் கோயில்னு தான் அலைஞ்சிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து கோயில் மனசில் அவ்வளோ பாரங்கள், அவ்வளோ கஷ்டங்கள். கோயில் குளம் போனால் கடவுள் நல்லா சுகத்தை கொடுப்பாரு அப்படின்லாம் கிடையாது. ஒரு மன திருப்திக்கு தான் நான் போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.